தமிழே, உன்னை உச்சரிக்கும் ஒவ்வொரு முறையும் என் நா இனிக்கிறது. உயிர்மையான தமிழுக்கும் உயிர் கொடுத்த தாய் தந்தைக்கும் என் முதல் வணக்கம். கலகலப்பான நடுவர் அவர்களுக்கும், உண்மையை உரக்கச் சொல்ல வந்த என் அணிக்கும், எதிர்த்து பேச வந்திருக்கும் எதிரணிக்கும் என் அன்பு வணக்கங்கள். ஆஹ் ரொம்ப அழகான தலைப்பு. எனக்கு முன்னாடி எங்க அண்ணி பேசினாங்க. தானும் ஒரு பொண்ணுதான்றதை மறந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு போயிட்டாங்க. நடுவர் அவர்களே, அவங்க நிறைய விஷயத்த மனசை கல்லாக்கிட்டு தான் பேசிட்டு போயிருக்காங்கன்னு அவங்க பேச்சு மூலமாவே தெரிஞ்சிச்சு. ஒரு மூணு விஷயம் சொன்னாங்க, அதுல எனக்கு முரண்பாடு இருக்கு. என்னன்னா, ஆஹ் சொன்னாங்க, பெண்கள் சமைச்சு தரதான் ஆண்கள் சாப்பிடணும், பெண்கள் சமைக்க அவங்க இஷ்டத்துக்கு தான் சமைப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க.
சொல்லுங்க.
யாரு வேணான்னு சொன்னா ஆண்கள் சமைச்சு தர வேண்டியதானே, பெண்கள் டெய்லி விதவிதமா சாப்பிட்டு போறாங்க. நடுவர் அவர்களே, முன்னாடியெல்லாம் பெண்கள் வீட்டு வேலையை மட்டும்தான் பார்த்தாங்க.
அது கட கடவுள் கொடுத்த வரம், பெண்களுக்கு கடவுள் கொடுத்த வரம் அது. சமையல்ன்றது பெண்களுக்கு கடவுள் கொடுத்த வரம்.
முன்னாடியெல்லாம் எங்க பெண்கள் வீட்டு வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப அப்படியா? எங்க பெண்கள் எல்லாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, வேலைக்கு தான் போயிட்டாங்கன்னு பார்த்தா அங்கேயும் எல்லா வேலையும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து எல்லா வேலையும் பார்க்கறது எங்க பெண்கள் தானேங்க. அதோட குழந்தை குட்டி எல்லாத்தையும் பார்த்துட்டு எவ்வளவு மல்டி டாஸ்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவு நாங்க பண்ணாலும் கடைசியா உனக்கு என்ன வீட்டுல சும்மா தானே இருக்கேன்னு பேசுறாங்க. இன்னொரு ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, பெண்கள்லாம் விதவிதமா ட்ரெஸ் போடுறாங்கன்னு நிறைய கூகுள் சர்ச்லாம் பண்ணிட்டு வந்து ஒரு பத்து பதினஞ்சு ட்ரெஸ் சொன்னாங்க. எங்களுக்கு அழகா இருக்கு, நாங்க போட்டுக்கிறோம், உங்களை நீங்களும் போட்டுக்க வேண்டியதானே, யாரு வேணான்னு சொன்னா. நடுவர் அவர்களே, எங்களுக்கு என்ன ட்ரெஸ் இருந்து என்ன பிரயோஜனம்? எங்களால பிடிச்ச இடத்துக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டு போக முடியுதா? இப்ப கூட பாருங்க, ஆண்கள் நாலு பேர் பேண்ட் போட்டு ஃப்ரீயா உட்காந்துருக்காங்க. ஆனா எங்களால சுடிதார் போட்டு வந்து பட்டிமன்றம் பேச முடியுதா? இல்ல. ஒரு நாள் லேடி கெட்ட போட்டு பாருங்க, அதோட கஷ்டம் தெரியும். நாங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும்னா முதல் நாளே
அத்தனை முன்னணி நடிகர் எல்லாருமே ஹீரோல இருந்து ஹீரோயின் வேஷம் போட்டு நடிச்சுதாம்மா வந்திருக்கிறாங்க.
ஆமா
எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. இங்க இருக்கவங்களுக்கு கிடைச்சுன்னா போட்டுருவாங்க.
ஆமா முத நாளே சாரிக்கு ப்ளீட்ஸ் எடுத்து வைக்கணும்.
ஆமா,
நம்ம ஒரு டிசைன் பிளவுஸ் தைக்க கொடுத்தா டெய்லர் அக்கா வேற ஒரு டிசைன்ல தச்சு வச்சிருப்பாங்க. அதெல்லாம் ஆல்டர் பண்ணணும், மேட்சா ஜுவல் தேடணும். இவ்வளோ கஷ்டம் இருக்கு. ஒரு நாள் லேடி கெட்ட போறதுல அவ்வளோ கஷ்டம் இருக்கு நடுவர் அவர்களே. சொல்ல போனா ஆண் பெண் ரெண்டு பேருமே வாழ்க்கை அனுபவிச்சுதாங்க வாழ்றோம். என்ன ஒரு சின்ன வித்தியாசம், எங்க பெண்கள்லாம் periods pain, pregnancy pain, stress, mood ஸ்விங்ஸ்னு இப்படி அனுபவிச்சு வாழ்றோம். ஆண்கள்லாம் இதெல்லாம் இல்லாம கொஞ்சம் ஜாலியா ஹாப்பியா வாழ்க்கை அனுபவிச்சு வாழ்றாங்க. இவ்வளவுதாங்க வித்தியாசம். என்னோட ஹெச்ஓடி மேம் வந்து ஒரு கவிதை சொல்லுவாங்க. என்னன்னா, பெண்கள்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் கணவனை ஏன் தெரியுமா அத்தான்னு கூப்பிடுறாங்க?
சொல்லுமா. நல்லா இல்லம்மா, இல்ல இன்னொருக்கா சொல்லுமா.
அப்பா அம்மா உறவை அத்தான். பெண்கள்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் கணவனை ஏன் தெரியுமா அத்தான் கூப்பிடுறாங்க?
ஆ ஆ இந்த இந்த பேச்சு ரொம்ப நாளா மறந்து போச்சம்மா. இப்ப அப்புறம் ஏங்க ஏங்க அது என்ன ஏங்கன்னா என்னப்பா அது?
ஆ ஆ இல்லை, அது என்ன அர்த்தம்னு எனக்கும் தெரியல. ஏங்க அவர் ஏங்க ஏங்கன்னு எங்க போறது அவரு? அத்தான் மாமா அப்படி சொன்னீங்கன்னா எவ்வளோ ஆனந்தமா சந்தோஷமா இருப்பாங்க. ஆ இந்த பேச்செல்லாம் மறந்து போச்சப்பா. சொல்லுங்க.
ஏன் தெரியுமாங்க?
ஆ
அப்பா அம்மா உறவை அத்தான், அக்கை அக்கா தங்கை உறவையும் அத்தான், அண்ணன் தம்பி உறவையும் அத்தான், என் ஆசைகள் அனைத்தையும் அத்ததால் தானடா நீ அத்தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஓ
அன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இன்னைக்கும் எங்க பெண்களோட நிலைமை அப்படிதான் இருக்கு.
ஆ
ஆஹ் லேடிஸ்க்கு மட்டும்தாங்க.
எத்தனை உறவுகளை அறுத்தாலும் முழுமையாக பாதுகாக்கக்கூடிய உறவு அவர் தான் கடைசி வரைக்கும்.
நடுவர் அவர்களே, அன்னைக்கு இன்னைக்கு சூழ்நிலை மட்டும் இல்ல, அன்னையில இருந்து இன்னைக்கு வரைய பெண்களுக்கு தான் பிஃபோர் மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ் லைஃபே வந்துட்டு மாறுதுங்க.
ம்
நாங்க மட்டும் தான் மிஸ்ல இருந்து மிஸ்ஸஸ்க்கு மாறுறோம். ஆனா அவங்க காலம் பூரா அதே மிஸ்டர்ல தானே இருக்காங்க.
எங்களை செட்டியார்னு அப்புறம் தான் கூப்பிடுறாங்க. அது வரைக்கும் இளங்கோன்னு தான் கூப்பிடுறாங்க. என்னைக்கு கல்யாணம் பண்ணுமோ அன்னைக்கு தான் செட்டியார்ன்றாங்க. அது வரைக்கும் கிடையாது. எங்களுக்கு அந்த தகுதி இருக்கேம்மா.
ஆமா,
ஆ புள்ளி வரி அப்புறம் தான் வாங்குவாங்க. கல்யாணம் பண்ண தான் வாங்குவாங்க, அது வரைக்கும் வாங்க மாட்டாங்க.
காலம் பூரா அவங்க அதே மிஸ்டர்ல தான் இருக்காங்க. அது மட்டுமா, பெண்களுக்கு தான் எல்லா சடங்கு முறைகளுமே. கல்யாணம் ஆயிட்டா காலில் மெட்டி போடணும், கழுத்துல தாலி போடணும், நெத்தியில குங்குமம் வச்சுக்கணும், இவ்வளவு சடங்குகள் எங்களுக்கு பண்றீங்களே.
இதெல்லாம் உங்களுக்கு பாதுகாப்புமா, பாதுகாப்பு.
ஒரு பாதுகாப்பு தான். நான் இதெல்லாம் நான் தப்பா சொல்லல. ஒரு ஆணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு காட்டுறதுக்கு ஏதாவது ஒரு அடையாளம் இருக்காங்க?
ஆ அதான் கடைசியா சிரிங்கன்னு சொல்றாரு. இல்ல இல்ல தாலி கட்டும் போது சொல்றாரு கடைசியா சிரிஞ்சுக்கப்பான்றாரு.
புரியல.
கடைசியா சிரிச்சுக்கன்னு ஒருத்தர் சொல்றாரு போட்டோ எடுக்கும்போது.
ஓ சரி, மறந்துடாம அவரை சிரிக்க சொல்லிருங்க, மறந்துடாம அவரை சிரிக்க சொல்லிருங்க.
அதுக்கப்புறம் தான் அடையாளம் மாறி இருக்குல்ல. ஆ
நடுவர் அவர்களே, இந்த மாதிரி எல்லா சடங்குகளும் பெண்களுக்கு தான் இருக்கு. ஆஹ் வேலைக்கு போறேன், சைட்டுக்கு போறேன், ஆபீஸ்க்கு போறேன், சைட் அடிக்க தான் போயிட்டு இருக்காங்க. இதுல யாருங்க லைஃபை என்ஜாய் பண்ணி வாழ்றாங்க? இது கூட பரவாயில்லைங்க. ஒரு பொண்ணு அண்ணன் தம்பி இருக்க வீட்டுல பிறந்துட்டா போச்சு, நிம்மதியா சாப்பிட கூட முடியாது. சாப்பிட போலான்னா அண்ணன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிடுங்கிறது, தம்பி கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு சாப்பிடுங்கிறது, அந்த பிள்ளைக்கு சாப்பிடுற ஆசையே போயிருங்க. சரி, பிறந்த வீட்டுல தான் இப்படி இருக்கு, புகுந்த வீட்டுல பார்த்தோம்னா என் பிள்ளைக்கு அதுதான் பிடிக்கும், என் பிள்ளைக்கு இதுதான் பிடிக்கும், இப்படி செஞ்சாதான் அவன் சாப்பிடுவான், அப்படி செஞ்சாதான் சாப்பிடுவான்னு அங்கேயும் நம்மளால எதுவும் பண்ண முடியாது. நடுவர் அவர்களே, பிறந்த வீடு புகுந்த வீடு கூட பரவாயில்ல, இந்த மறு வீடுன்னு ஒண்ணு போறோம் பாருங்க. இத்தனை வருஷமா பெத்து வளர்த்த பிள்ளைய அப்பா அம்மா மறந்துடுறாங்க. வாங்க மாப்பிள்ள, போங்க மாப்பிள்ள, உட்காருங்க மாப்பிள்ள, மட்டனா மாப்பிள்ள, சிக்கனா மாப்பிள்ளன்னு கவனிப்பு ஃபுல்லா மாப்பிள்ளைக்காக தான் இருக்கு.
சரி,
இதெல்லாம் நாங்க எங்கெங்க போய் சொல்றது? நடுவர் அவர்களே,
மாப்பிள்ளைய மாப்பிள்ளைய கவனிச்சா ஒன்னே அன்பா வச்சுக்குவாரு. அதுக்காகத்தான் மாப்பிள்ளை.
ஆமாங்க, பெத்த பிள்ளையே மறந்துடுறாங்கல்ல. இப்ப வந்து மாப்பிள்ளை பெருசா போயிருச்சு.
அப் அப்படி இல்லை.
அப்ப ஆண்கள் தானேங்க வாழ்க்கை அனுபவிச்சு வாழ்றாங்க.
ஆ நீங்க கோவிச்சுக்க மாட்டீங்க, மாப்பிள்ளை வருத்தப்பட்டுற கூடாதுல்ல. நீங்க கோவிச்சுக்க மாட்டீங்க.
ஆமா நடுவர் அவர்களே, ஆண்கள் நினைச்சா படத்துக்கு போகலாம், நினைச்சா ஊரு ஊரா சுத்தலாம், கோவா பாண்டிச்சேரின்னு எங்கனாலும் போகலாம்.
ஆ
ஆனா எங்களால போக முடியுமா? ஆறு மணி ஆச்சுன்னா வீட்டுல இருந்து ஆயிரத்தி எட்டு போன் கால் வந்துருது. ஆனா நம்ம சமுதாயமும் அப்படிதான் இருக்கு. ஒரு பொண்ணால பாதுகாப்பா படிக்க கூட போக முடியுதா?
ஏமா இப்போ ரீசெண்டாக சுற்றுலா தொழில் அருமையாக பத்து நாள் பதினஞ்சு நாள் போயிட்டு வர்றாங்களே ஈரோட்டில். நம்ம நகரத்தில் ஆட்சி மாறலாம் பதினஞ்சு நாள் வடக்க போயிட்டு வர்றாங்க.
நடுவர் அவர்களே, எங்களுக்கு உரிமை, திறமை, சுதந்திரம் எல்லாமே இருக்கு.
ஆ
ஆனா எங்களால அதை முழு முழுசா அனுபவிக்க முடியலன்னு தான் சொல்றேன்.
ஆ
சரிங்களா?
சரி சொல்லுங்க. ஆ
நாங்க இல்லைன்னு சொல்லல, எங்களால முழுசா அதை அனுபவிக்க விட மாட்டாங்க.
இந்த மாதிரி அவங்க நினைச்சா எங்கனாலும் போயிட்டு வரலாம்னு எங்களால முடியல நடுவர் அவர்களே. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சமுதாயத்திலே அந்த மாதிரிதான் பிரச்சனைகள்லாம் நடக்குது. ஆஹ் கொடூரம் நடக்கிறது எல்லாமே பெண்களுக்கு தான். ஆனா கேள்வியும் பெண்களை நோக்கி தான் இருக்கு. நீ ஏன் இங்க போன, எதுக்கு போன, எப்ப போன, எத்தனை மணிக்கு போன அப்படின்னு சொல்லிட்டு இருந்து வந்து பேசும்போது மட்டும் கரண்ட் ஆஃப் பண்ணி விட்டுறாங்க.
ஆ
கவனிச்சுக்கிறோம் நடுவர் அவர்களே. எங்களால சின்ன சின்ன விஷயத்தை கூட அனுபவிச்சு பண்ண முடியலங்க.
சொல்லுங்க.
ஆஹ் எங்க அண்ணி சொன்னாங்க, ஆஹ் பெண்கள் தான் வந்து பியூட்டி பார்லர் போறாங்க, ஃபேஷியல் பண்ணிக்கிறாங்க, மேக்கப் போட்டுக்கிறாங்க, எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிறாங்கன்னு. சங்கவி அண்ணி, எல்லாருமே எங்க அண்ணன் மாதிரி இருப்பாங்களா? நூத்துல நாலு பேர் வேணா எங்க அண்ணன் மாதிரி இருப்பாங்க, மிச்சம் தொண்ணூத்தாறு பேர் உங்க அண்ணன் மாதிரிதான் இருக்காங்க. என்ன பண்ண சொல்றீங்க? நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு கொஞ்சம் அதிகமா
ஆண்களுக்கு பியூட்டி பார்லர் இருந்தா இருக்காமா?
இருக்குல்ல நடுவர் அவர்களே, அவங்களும் அதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க.
அப்படியா?
அதெல்லாம் தெரியாம தான் வந்து பேசிட்டு போயிட்டாங்க.
இவ்வளோ நாள் நான் இவ்வளோ நாள் நான் போனதில்லை, என் வீட்டுக்காரமா கூட்டு போனதில்லை.
நீங்க நேச்சுரலாவே அழகலைங்க, அதனால.
அது வேறயா? சரி சரி. சூ சூடம் பொறுத்தவரைக்கும் சொல்லுமா எங்கள் அம்மா வீட்டுக்காரம்மாவா? ம்.
ஆமா, ஆஹ் ஒரு பொண்ணு கொஞ்சம் அதிகமா மேக்கப் போட்டு வெளியே போயிட்டா போதும், இப்ப பாரு எப்படி போறா பாரு, சம்பாதிக்கிற காசெல்லாம் இதுக்கே செலவு பண்றான்னு பேசுறாங்கங்க.
யாரும்மா சொல்றது?
ச- சமுதாயம் தாங்க பேசுது.
பெண்களா ஆண்களா?
பெண்கள் பண்ணிட்டு போனா எல்லாரும் பேசுறாங்க, பெண்களும் பேசுறாங்க, ஆண்களும் பேசுறாங்க.
பெண்களே பேசுறாங்க. சரி சரி சரி. ஆ
சரி, எதுவும் இல்லாம அடக்கமா போலான்னு பார்த்தா கருவாச்சி இந்த காலத்துல இப்படி இருக்கு பாருன்னு கிண்டல் பண்றாங்க.
அழுவாச்சி, கருவாச்சி, அழுவாச்சியா?
ஆமா, கருவாச்சின்னு கிண்டல் பண்றாங்க.
சரி.
சரி, கொஞ்சம் மாடர்னா ட்ரெஸ் பண்ணலாம் அப்படின்னா நம்ம கலாச்சாரத்தை மதிக்கிறது இல்ல, பண்பாடை மதிக்கிறது இல்ல, இப்படி ஜீன்ஸ் பேண்ட் குட்டை பாவாடைன்னு போட்டு சுத்திட்டு இருக்கேன்னு பேசுறாங்க. சரி, நம்ம கல் கலாச்சாரத்துக்கு ஏத்த மாதிரி அடக்க ஒடக்கமா இருப்போம்னா இந்த காலத்துல இப்படி பட்டிக்காடா இருக்கியம்மான்னு சொல்லிட்டு அதுக்கும் பேசுறாங்க நடுவர் அவர்களே.
ம். ரொம்ப சிரமமாக வாழ்க்கிறது.
ஆமா, கொஞ்சம் அதிகமா பேசிட்டா போதும், வாயாடி வாய் வாய் பேசியே எல்லா காரியத்தையும் சாதிக்கிறா பாரு அப்படின்றாங்க.
ம்
சரி, அமைதியா இருக்கலாம்னு பார்த்தா ஊமையா இருந்தே எல்லா காரியத்தையும் சாதிக்குதுன்னு சொல்றாங்க. நாங்க என்னதாங்க பண்ண, ஒரு ஒரு நாள் பொண்ணா இருக்கிறது அவ்வளவு கஷ்டமா இருக்குங்க.
ம்.
இப்பவே கண்ணை கட்டுது பாரு, அப்படிதான் நடுவர் அவர்களே போயிட்டு இருக்கு பெண்களோட வாழ்க்கையே. ஆஹ் நம்ம ஜோதிகா ஒரு டைலாக் சொல்லுவாங்க, ஒரு ஒரு பொண்ணு இதை செய்யலான்னு அஞ்சு இருக்கு, இதை செய்யக்கூடாதுன்னு ஐம்பது இருக்கு. அடுத்தவங்களுக்கு பிடிச்ச அஞ்சு அவ செய்யலாம், ஆனா அவளுக்கு பிடிச்ச ஐம்பதை நாங்க செய்யக்கூடாது, அப்படிதான் போயிட்டு இருக்கு. நடுவர் அவர்களே, பெண்கள் தான் அனுபவிக்கிறாங்கன்னு பேச வந்திருக்க நாலு பேர்கிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டு நிறைவு செஞ்சுக்கிறேன்.
கேளுங்கம்மா.
ஆஹ் நம்ம உறவினர்கள் நகரத்தாருக்கு ரொம்ப வருஷமா ஒரு சங்கம் வந்து இயங்கிட்டு இருக்கு இல்லைங்களா? அந்த சங்கத்துல எங்க பெண்களுக்குன்னு ஏதாவது ஒரு பொறுப்போ பதவியோ கொடுத்திருக்கீங்களா?
ம ஏமா, மகளிர் அணி தலைவி ஈரோட்டில் இருக்காங்க, நம்ம லட்சுமி இருக்காங்கல்லம்மா. இந்த ஆன்மீக தோழிகள்னு அருமையான தீம் இருக்கு, ஒரு தலைவி இருக்காங்க, பொறுப்பாளர் இருக்காங்க.
நடு எங்க
இங்கே யாரும் கேட்கல, கேட்டால் கொடுத்துடலாம்.
ஏங்க ஒண்ணு ரெண்டு பேர் இருக்காங்க, ஆண்களை விட ஒருத்தவங்க தானேங்க இருக்காங்க. பெண்களுக்கு இப்பதான் கொடுத்திருக்கீங்க, அதுவும் அப்ப இருந்து பெண்களுக்கு இல்ல இல்ல அதுவும் கொடுக்கல, அவங்களாதான் வந்திருக்காங்க.
ஆ சரி சரி சரி.
தமிழக முதலமைச்சர் பதவியை பெண்ணு கொடுத்து அழகு பார்த்த தமிழகம் இது.
ஆமா, அட தலைவர், செயலாளர், பொருளாளர்னு சொல்லிட்டு எத்தனை பதவி இருக்கு.
ஆமா,
சரி, அந்த பதவியெல்லாம் கூட வேணாம், உறுப்பினராவது நீங்க ஏத்துட்டு இருக்கீங்களா? இல்ல. ஆஹ் நடுவர் அவர்களே, இது வரைக்கும் நம்ம சொந்தக்காரங்களுக்குள்ள எத்தனை பட்டிமன்றம் நடந்திருக்கு சொல்லுங்க? எத்தனை பட்டிமன்றம் நடத்தியிருக்கோம்?
ஒரு ஏழு எட்டு நடந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆ ஆமா,
ஆஹ் ஏழு எட்டு நடத்தியிருக்கோம். ஒரு பட்டிமன்றத்திலேயாவது ஒரு பெண் நடுவரா இருந்திருக்காங்களா? இல்ல. இப்படி எல்லாம் சொல்றீங்க. கேட்டா பெண்கள் தான் ஆள்றாங்க, அனுபவிக்கிறாங்கன்னு மிச்சம் இருக்க மூணு பேரும் வந்து கதை கதையா பேசி உங்க மனசை மாத்த முயற்சி பண்ணுவாங்க. நம்பாதீங்க.
சரி சரி சரிம்மா சரிம்மா சரிம்மா.
நடுவர் அவர்களே, ஒரு கணவனை இழந்த ஒரு மனைவிய ஒதுக்கி வைக்கிற இந்த சமுதாயம் மனைவி இழந்த கணவனை ஒதுக்க மறந்துடுது. இப்படிதாங்க இருக்கு சூழல். எனவே அடிச்சு சொல்றேன், அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி, வாழ்க்கையை அனுபவிச்சு வாழ்றதுன்னா அது ஆண்களே ஆண்களே ஆண்களே. வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பா பேசி தன்னுடைய அணிக்கு நல்ல ஒரு அடுத்த முறை பட்டிமன்ற நடுவர் மாத்திர வேண்டியதுதான். இது பேட்டியில் மாத்தாம இருந்தால் ரொம்ப சிரமம். அநேகமா நீயா கூட இருக்கலாம். ஓகே, ஆ சரி பார்க்கலாம். இந்த அந்த அதிர்ஷ்டம் யாருக்கு இருக்குன்னு தெரியல, புளிக்கு போட்டுற வேண்டியதுதான். ம் சரி, ஆமாம்.